ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சேலம் மறை மாவட்டத்தின் பேராலய பங்கின் நம்பிக்கையாளர்களே, மற்ற இடங்களிலிருந்தும் இந்த திருப்பலியில் பங்கேற்கின்ற அருமையான சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உங்கள் எல்லாருக்கும் முதலில் இப்பெருவிழாவின், அற்புத குழந்தை இயேசுவின் திருவிழாவின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy feast. கிறிஸ்து பிறப்பு என்றாலே எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதே போலத்தான் அதன் தொடர்ச்சியாகத்தான் அற்புத குழந்தை இயேசுவை நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இன்றைக்கு இறைவன் நமக்கு மீண்டும் கொடுக்கின்ற முதல் செய்தி மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்மால் மற்றவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும். இது ஆண்டு முழுவதும் நடக்க வேண்டும். முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அதிகமாக நடக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தின் பெரும் பகுதி இந்த மகிழ்ச்சியை பற்றித்தான் பேசுகிறது. இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்களாம். மரண நிழல் படும் நாட்டில் உள்ளோருக்கு சுடர் ஒளி உதித்ததாம். இருள், மரணம் எல்லாம் அழுகையை, துன்பத்தை குறிக்கிறது. பேரொளி மகிழ்ச்சியை குறிக்கிறது. எப்படியெல்லாம் அவர்கள் மகிழ்வார்களாம்? எதற்காக மகிழ்வார்கள்? உங்கள் அடிமைத்தனம் முடிந்துவிட்டது, உங்களுக்கு புது வாழ்வு காத்திருக்கிறது, உங்களுக்காக ஒரு குழந்தை பிறக்கின்றது, ஒரு ஆண் மகவு தரப்படுகின்றது. எப்படி மகிழ்வீர்களாம்? பாருங்கள், அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அறுவடை காலத்தில் மகிழ்ச்சி. விதைக்க போகும்போது கொஞ்சம் கண்ணீர், அறுவடையின் போது மகிழ்ச்சி.
கொள்ளை பொருட்களை பங்கிடுவோருடைய மகிழ்ச்சி. உதாரணத்துக்கு தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம சம்பாதிக்கல, எவனே கொள்ளை அடித்தோம், நிறைய பணம், நாலு கொள்ளைக்காரனும் பங்கு போட்டுக்கிறாங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரே நாளில் கிடைச்சது. அந்த மகிழ்ச்சி தவறான மகிழ்ச்சி. ஆனால் ஆண்டவர் வருவதால் உண்மையான மகிழ்ச்சி, நிலையான மகிழ்ச்சி. இந்த நற்செய்தி பகுதியிலும் நாம் கேட்டோம், இதோ மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று தாவீதின் ஊரிலே உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். மகிழ்ச்சி பாருங்கள். எப்போது உண்மையான மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? சில பேர் நினைக்கிறாங்க, நல்ல வீடு இருந்தா, நல்ல ஒரு வாகனம் இருந்தால், போதுமான அளவுக்கு பணம் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அதெல்லாம் உண்மையான மகிழ்ச்சியா? எல்லாம் இருந்தும் சில பேரால் சாப்பிடக்கூட முடியல, சில பேரால் வண்டியில் உட்காரக்கூட முடியல. பாருங்க, ஆண்டவருடைய பிரசன்னம் தான் மகிழ்ச்சி, அவருடைய மதிப்பீடுகள் தான் மகிழ்ச்சி. அஞ்சாதே என்று ஆண்டவர் சொல்வதை கேட்பதுதான் மகிழ்ச்சி. அஞ்சாதே என்று நாம் மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களுக்கு நம்பிக்கை அளிப்பதுதான் மகிழ்ச்சி. இதுதான் இன்றைக்கு பிரியமானவர்களே நம் எல்லாருக்கும் மிக முக்கியமான செய்தியாக இருக்க வேண்டும். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு செய்தி, Be cheerful, be happy, be smiling, do not have a funeral face. மகிழ்ச்சியா இருங்கள், ஆண்டவருடைய விடுதலையால், பிரசன்னத்தால், ஆண்டவர் நம்மீது காட்டுகின்ற அக்கறையால். குழந்தை இயேசு சிரிப்பதாக இருக்கின்றது. நீயும் சிரித்து கொண்டே பொன்முறுவல் போத்துக்கொண்டே இரு, மற்றவர்களை மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த குழந்தை இயேசு எப்படி அறிமுகப்படுத்தப்படுகிறார் பாருங்க. நீங்கள் குழந்தை ஒன்றை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியிலே கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதான் அடையாளம்.
இயேசு சாமியினுடைய அடையாளம் தீவன தொட்டி. அந்த வாரம் அந்த மாசம் எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருக்கலாம் பெத்லகேமில் கூட. எல்லாம் துணிகளில் பொதிந்து தான் இருந்திருக்கும், துணியை சுற்றி தான் வச்சிருந்திருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி வேறெந்த குழந்தையும் தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருந்திருக்காது. எளிமை, ஏழ்மை நம் ஆண்டவருடைய அடையாளம். சில பேரை பார்த்தா ரொம்ப பந்தா மினுக்கிறது ஆண்டவருக்கு ஒத்துக்காது. யாரையும் பயமுறுத்தாதே, உன் பகட்டினால், உன் பட்டங்களினால், பதவிகளினால். எளிமையாயிரு, ஏழ்மையாயிரு. ஆகையினால்தான் அந்த குழந்தையிடம் வருகிறோம். இந்த நவீன உலகினுடைய மதிப்பீடுகள் வேறு, நம் ஆண்டவருடைய மதிப்பீடு வேறு. சில பேரை பார்த்தாவே பயமா இருக்குது, அப்படியே இப்படி முறைச்சிக்கிட்டு போறாங்க, நம்மளை ஏற இறங்க பார்க்குறாங்க, நம்மை ஒரு பொருட்டை மதிப்பதில்லை. அவருடைய பாடி லாங்குவேஜே பயமா இருக்கு. கொஞ்சம் புன்முறுவல் பூத்தா வாங்கன்னு கூட்டா என்ன குறைஞ்சா போயிடும். நிறைய பேர் செய்யறதில்லை, ரொம்ப பிஸியா இருக்காங்களாம், வேலையா இருக்காங்களா. இது வேண்டாம், ஆண்டவருக்கு உகந்ததல்ல. எளிமை, ஏழ்மை நம்ம ஆண்டவர் சொல்வது பாருங்க. Be simple, be kind, be polite. மற்றவர்கள் நிலைக்கு இறங்கி வா. நிறைய படிச்சிருக்க, இங்கிலீஷ்ல ஸ்டைலா பேச தெரியும், அது தெரியும் இது தெரியும், எல்லாம் பெருமடிக்காத. எளிமை, ஏழ்மை, simplicity. This is what the Lord asks of us. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எதிர்பார்ப்பது இதுதான். எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் ஏழைகள் நிலைக்கு, படிக்காதவர் நிலைக்கு, சாதாரண வேலை செய்பவர்கள் நிலைக்கு இறங்கி வாருங்கள். மனிதர்களை மதியுங்கள். அவர்கள் ஜடம் அல்ல, அவர்கள் ஆடு மாடுகள் அல்ல, செடி கொடிகள் அல்ல. அவர்களுக்கு உணர்வுகள் உண்டு, ஏக்கங்கள் உண்டு. இதை நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், நம் ஆண்டவர் குழந்தையாய் பிறந்திருப்பதே நாம் யாருமே பயப்படக்கூடாது. ஆண்டவர் யாரும் பயப்படக்கூடாது என்றார். சில பேர் மற்றவங்களை பயப்படுத்துறதுலே பெருசா இருக்கிறார். கெத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க என்கிட்ட சில பேர். ஒரு நல்ல கார்ல தான் போகணும், அப்பதான் பயம் வரும் மற்றவங்களுக்கு.
ஒரு சாமியார் சொன்னாராம், ஒரு காரு, ஒரு புல்லட்டு, ஒரு ஹண்ட்ரட் சிசி, ஒரு ஃபிஃப்டி சிசி, ஒரு சைக்கிள், என்ன சாமி இவ்வளோ வச்சிருக்கீங்க, அது எதுக்கு போகிறதுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். கடைசியில் அதே சமயத்தில் இந்த கிராமத்தில் இந்த மக்கள் இதெல்லாம் பார்த்து தான் என்னை மதிப்பாங்க. சரக்கு இல்லை, மூளை இல்லை, ஞானம் இல்லை, பக்தி இல்லை. ஆமாம், ஒன்றை இதை பார்த்து தான் மக்கள் மதிப்பாங்க. பாருங்க, அதான் சொல்லுவாங்களே, அழகா இல்லாத பொண்ணுக்கு இன்னும் ரெண்டு பொண்ணு பவுன் சேர்த்து போட்டால் கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவோம். சரக்கு இல்லை, பவுன் அதிகமாக தேவைப்படுது. பிரியமானவர்களே, எளிமையை கற்றுக்கொள்வோம். எவ்வளோதான் இருந்தாலும். நான் படித்தேன், பில் கேட்ஸ் உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவர், அவர் சொல்கிறார் ஒரு தடவை, நான் எப்பயுமே பிளேனில் போகும்போது இந்த எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸில் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நான்லாம் போகும்போது இங்கே மட்டும் பெரிய பெரிய சீட்டாக இருக்குது, எவ்வளோ சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கு. இதை படித்த பிறகு அதற்கு ஆசைப்படவே இல்லை. பாருங்க, அவ்வளோ பெரிய மா மனிதன், எத்தனையோ பிளேன் அவருக்கே இருக்கும், ஆனால் அவரே வந்து அப்படி ஆசைப்படவில்லையா. மற்றவர்களோடு சேர்ந்து பயணம் செய்ய வேண்டும் என்று குழந்தை இயேசு நமக்கு கற்றுக் கொடுப்பது இதுதான் பிரியமானவர்களே, எளிமை. அடுத்தது பாருங்க, இந்த கிறிஸ்துமஸ் சமயத்துல குழந்தை இயேசுவை பார்க்கும் சமயத்துல நாம் எல்லாரும் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். Receive him, accept him, welcome him. அவரை வரவேற்க வேண்டும். உண்மையாகவே வரவேற்கிறோமா என்று கேட்டு பார்க்க வேண்டும். முக்கியமாக இரண்டு மனிதர்கள் நினைவுக்கு வருகிறார்கள். இரண்டு குரூப். ஒரு பக்கம் ஏரோது, பயம், ஆண்டவரை பார்த்தா பயம். இன்னைக்கு நிறைய பேருக்கு பயம். ஆண்டவருடைய வார்த்தையை கேளுன்னு நான் சொன்ன பயம், ஐயோ அதுபடி நடக்கணுமே, மனசு உறுத்துதே, பயம். ஆண்டவருடைய மதிப்பீடுகள் புரியவில்லை, புரிந்தாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை, பகிர்ந்து கொள்ள வேண்டுமே, பயம். சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டுமே, பயம். தனக்கு எதிராக இன்னொருவன் வந்து விட்டான்னா பயம். பயத்தினுடைய விளைவு என்ன? கொலை.
ஒரு குழந்தையை அல்ல, எத்தனையோ குழந்தைகளை கொல்லுவது. நீ ஆண்டவரை கண்டு பயப்படுகிறாயா? உண்மையான மகிழ்ச்சி அவரிடமிருந்து தானே வரும். பயப்படாதே ஆண்டவரை பார்த்து. முகம் வாடி வருத்தத்தோடு செல்லாதே ஆண்டவரை பார்த்து. ஆண்டவரை ஏற்றுக்கொள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி. சூசையப்பரை பார்க்கிறோம், மரியாவை பார்க்கிறோம். வேதனையினோடே கூட அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பத்து மாதம் சுமந்த தாய் காத்து கொண்டிருக்கிறார்கள். சூசையப்பர் காத்து கொண்டிருக்கிறார். குழந்தை இயேசு பிறக்கிறார். மகிழ்ச்சி அவர்களுக்கு. ஏற்பதினால் விளைவது மகிழ்ச்சி. பாருங்கள், அந்த இடையர்களை பார்க்கிறோம். ஐயோ, ஏதோ சம்மனசு அறிவிக்குது, போனா என்ன நடக்குமோ தெரியல, நம்ம படிக்காதவங்க முரடர்கள், நம்ம யாருன்னா அடிச்சு துரத்திடுவாங்க. நோ, செய்தியை ஏற்றுக்கொள்ளுகிறேன், மெஸ்ஸியாவை ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறேன். சென்றார்கள், கண்டார்கள், மகிழ்ந்தார்கள், திரும்பினார்கள், அறிவித்தார்கள். அவர்கள் வாழ்க்கையே மாறியிருக்கும் என்று நினைக்கிறேன். வாழ்நாளெல்லாம் அவர்கள் ஆண்டவரை அந்த குழந்தையை பற்றியே சொல்லிக் கொண்டிருந்திருப்பார்கள். ஏற்றுக்கொள், ஆண்டவரை ஏற்றுக்கொள். அது போதாது, அது ஒரு பங்கு தான். உன் கூட இருப்பவர்களை ஏற்றுக்கொள், நீ சந்திப்பவர்களை ஏற்றுக்கொள், வயதான பெற்றோரை ஏற்றுக்கொள், மாற்றுத்திறனாளியான அந்த குழந்தையை ஏற்றுக்கொள், உன்னிடம் இருக்கின்ற நோயாளர்களை ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொள். ஆண்டவர் சொல்வதே, பிரியமானவர்களே, சின்னஞ்சிறிய என் சகோதர சகோதரிகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத போது, அவர்களுக்கு நல்லது செய்யாத போது எனக்குத்தானே செய்யவில்லை. மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகிறேனே, உறங்க போகுமுன் இன்றைக்கு யாருக்கு என்ன நல்லது செய்தோம், எத்தனை பேரை சிரிக்க வைத்தோம், எத்தனை பேருக்கு நம்பிக்கை கொடுத்தோம் என்று கேட்டுவிட்டு தானே உறங்க செல்ல வேண்டும். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் வேளாங்கண்ணி மாதாவை ஏற்றுக்கொள்கிறார்களாம் சில பேர். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இங்கே வருகிறார்கள், பலியில பங்கெடுக்கிறார்கள், வாசம் வாசிக்கிறார்கள், பாடுகிறார்கள். ஆனா வீட்டாரோடெல்லாம் சண்டை. ஆண்டவருக்கு பிடிக்காது.
சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதிலும் முக்கியமாக பலகீனமானவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், குறைபாடு உள்ளவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் கெஞ்சி கேட்கிறார், குழந்தை இயேசுவே நன்றி கூறுகிறோம். பாருங்கள், இன்றைய இரண்டாவது வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், கடவுளுடைய அருள் பிரசன்னமாயிருக்கிறது. கடவுளுடைய அருள் மாந்தர் அனைவருக்கும் மீட்பளிக்கும் ஒளியாக ஆண்டவருடைய அருள் பிரசன்னமாயிருக்கிறது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் நாம் எல்லாரும் இறை பற்றின்மையை ஒழித்து விட வேண்டுமாம். பார், தீய நாட்டங்களை ஒழித்து விட வேண்டுமா? தீய நாட்டம் என்ன? அது வேணும் இது வேணும் எல்லாத்தையும் வாங்கிறது, அலையிறது, எல்லாத்துக்கும் அடையிறது, அதுதான் தீய நாட்டம். நுகர்வு கலாச்சாரத்துக்கு அடிமையாவது. தீய நாட்டங்களை ஒழித்து விடுங்கள், இறை பற்றின்மையை ஒழித்து விடுங்கள். நம்ம என்ன செய்யணுமாம் பாருங்க, இந்த ஆண்டு முழுவதும் இறைப்பற்றோடு வாழ வேண்டுமாம், கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டுமாம், நேர்மையோடு வாழ வேண்டுமாம். அதுதான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நமக்கு வாசிக்கப்பட்டது பாருங்க. கட்டுப்பாடு வேணும், இறை பற்று வேணும். ஆண்டவருடைய வல்லமையில் நன்மைத்தனத்தில் நம்பிக்கை வைத்து அவரை பற்றி கொண்டிருக்கும். நேர்மையா வாழணும், வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யணும். சும்மா வந்துட்டு தலை காட்டு போகிறது கிடையாது, மொபைலில் பேசிட்டு இருந்துட்டு போகிறது கிடையாது. நேர்மையோடு வாழ வேண்டும், கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும் பிள்ளைகள். பிறகுதான் அறுவடை, எக்ஸாம் ரிசல்ட், மகிழ்ச்சி அடைய முடியும். நேர்மையோடு பாடம் நடத்த வேண்டும், படிக்க வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும். பிரியமானவர்களே, உண்மையான மகிழ்ச்சியை தேடுவோம், எளிமையை ஏழ்மையை புரிந்து கொள்வோம், எல்லாரையும் ஏற்றுக்கொள்வோம். நம் வாழ்வு மிளிரட்டும். கட்டுப்பாட்டோடு, நேர்மையோடு, இறை பற்றோடு ஆண்டு முழுவதும் வாழ்ந்து அற்புத குழந்தை இயேசுவை மகிமைப்படுத்துவான். நீ என்னை மகிமை செய்ய செய்ய, நான் கூட நினைச்சேன் ஏன் இந்த டைட்டில் போட்டிருக்காங்க, என்னை மகிமை செய்ய செய்ய உன்னை நான் மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன். நான் வந்து உண்டியில காசு போட போட இந்த இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க கொடுக்க ரொம்ப மேன்மேலும் மகிமைப்படுத்தும் கிடையாது.
ஒருவேளை ஆண்டவர் கொஞ்சம் ஆசீர்வதிக்கலாம். நீ அவரை மகிமை செய்வது உன் நினைவால், வார்த்தையால், உன்னுடைய செயல்பாடுகளால், எடுத்துக்காட்டான நம்பிக்கை வாழ்வால், பிறரன்பு வாழ்வால், அப்படித்தான் நீ அவரை மகிமை செய்ய முடியும். வாழ்வால் மகிமைப்படுத்துவோம், நம்மை மேன்மேலும் அவர் ஆசீர்வதிப்பார். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்கும் மாதிரி. அவர் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.